உலகத்தில் மழை பெய்வது கடவுளால் தான் என்று உறுதியாக கூறுகிறீர்களா சார்?
ஆம், உலக ஜனங்களுக்கு தனது வல்லமையுள்ள தூதுவர்கள் மூலமாக கடவுள்தான் மழை பெய்ய செய்கிறார் என்று உறுதியாக கூறுகிறேன்.
நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்மா. உலக ஜனங்களே, கடவுள் எனது வேண்டுதல் விண்ணப்பத்தை கேட்டு சூழ்நிலைக்கு ஏற்ப மழை பெய்ய செய்தார். மழையை தாமதப்படுத்தினார். மழையை சென்னை வெள்ளத்தின் போது நிறுத்தினார். இதன் மூலமாக கடவுளுக்கும் எனக்கும் உள்ள நெருக்கத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது முழுக்க முழுக்க உண்மை, பொய் அல்ல. கடவுள் என்மேல் பிரியமாயிருக்கிறார், நான் அவர் மேல் பிரியமாயிருக்கிறேன். ஒரு உன்னதமான பணிக்காக என்னை கடவுள் ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வு.